ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, எங்கள் அம்மா என்னமோ பேசிட்டு இருக்குது பாருங்க.
ஏடா?
ஆ.
நிறவ சொன்னேன், JCB விட்டு நிறவுங்க.
ஆ.
நான் வீடு கட்டி நான் குடி வரேன்னு சொன்னேன் இல்லடா?
ஆமாம்.
அத்தனை பாடுபட்டு புள்ள 2 நாளா ஃபோன் பண்ணி JCB விட்டு அப்ப நிறை போட்டு கூட ஒரு மாசமாச்சு. என்னடா முடு பண்ணிக்கிற?
ஆவணி மாதம் ஸ்டார்ட் பண்ணிக்கலான்ட்டு.
சொன்ன சொல்லி மாறினீன்னா பாரு, எனக்கு பயங்கரமா கோவம் வந்துருமுடா. சொன்ன சொன்ன சொல்லி நீ மாறி மாறி பேசிட்டு இருக்கிற.
கண்டிப்பா.
இப்போ ஒரு பேச்சு பேசுற, காத்தாளுக்கு ஒரு பேச்சு பேசுற.
கடன் வாங்குறதுக்கு பயமா இருக்குதுண்ணா. கடன் வாங்குறதுக்கு பயமா இருக்குது.
அட கடன் எதுக்கு வாங்குற? நீ வாங்குற சம்பளத்தை மட்டும் என்கிட்ட கொடு, வீட்டு செலவோ நான் உனக்கு உருப்படி பண்ணி தரேன்னு சொல்றேன்.
ஆ
ஏன்டா கேட்க மாட்டேங்கிற?
சரி, ஓகே, பண்ணிடலாம்.
நான் நீ வாடகை வீட்டுல எலிவாங்க தனிவாங்கன்னு அவங்க அவங்களுக்குன்னு ஒரு வீடு. அட மழை வருதுடா, அட மழை வருது, குழந்தை நனையுது.
ம் இப்படி இப்படி புடிங்க புடிங்க.
வாங்க உள்ள போடலாம்.
எங்கள் அம்மா பேசிட்டு இருக்குது. அந்த இடத்த காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. மழை வந்து பெய்யுது. ஆனால் நிறைய பேர் அன்னைக்கு கூட சொன்னீங்க, வீடு கட்டுறேன்னு சொன்னீங்க, குட்டி சவத்து காட்டுனீங்களே, வீடு இடிச்சு இல்லையான்னு கேட்டீங்க. இங்கே பாருங்க, இடிச்சு நிரவியாச்சு. அது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஒரு காலத்தில் இந்த வீட்டில் தான் நான் இருந்தேன், தனியாக நான் இருந்தேன். பார்த்தீங்கன்னா காயத்ரி கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் தனியாக இந்த வீட்டில் தான் இருந்தேன். இது முன்னாடி ஃபுல்லாக குட்டி சேவராக இருந்துச்சு. உங்களுக்கு அந்த பழைய வீடியோ ஒரு கிளிப் ஒன்று, சின்ன கிளிப்பு உங்களுக்கு காட்டுறேன், அட்டாச் பண்ணுறேன் பார்த்துக்குங்க. இதோ இப்போ அது இந்த குட்டிச்சவரை இடித்து இப்போ ரெடி பண்ணதுனால இப்போ இந்த கதவுக்கெல்லாம் வேலை இல்லாமல் போச்சு. இப்போ வாடகைக்கு இருந்தாங்க, இந்த வீட்டையும் காலி பண்ணிட்டாங்க. என்ன காரணம்னு தெரில. சரி பார்க்கலாம். இங்கே பாருங்க, இடிச்சு தான் நிறையாச்சு. இங்கே தான் வந்து வீட்டை கட்ட போகிறோம். இது எங்கள் அம்மா வீடு. அங்கேருந்து தண்ணி பைப் கொடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இடிச்சாச்சு. நீ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நவதானியம் தூரி விட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா முளைச்சதுக்கப்புறம் பாலக்கால் போடணும். கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கல் இருக்குது அஸ்திவாரத்துக்கு. ஆனால் வந்து பழைய கல் அஸ்திவாரத்துக்கு போடக்கூடாது, புதுக்கல் தான் வாங்கி அஸ்திவாரத்துக்கு போடணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. ஏன்னா பழைய கல்லே வந்து பார்த்தீங்கன்னா அஸ்திவாரத்துக்கு தேவையான கல் இருக்குது, ஆனால் இது யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதுக்கு எப்படியும் ஒரு லோடு 1 லட்ச ரூபாய் ஆயிரம், அஸ்திவாரம் போடுறதுக்கே 1 லட்ச ரூபா ஆயிரும்னு நினைக்கிறேன் நான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் ஒரு சின்ன அப்டேட்டு. எங்கள் அம்மா இதை பிடிச்சி திட்டிகிட்டு இருக்குது, மரியாதையே வந்து வீட்டை கட்டி கம்முன்னு இங்கே ஏறு அப்படின்னு பேசிகிட்டு இருக்குது. எனக்கு இந்த ஊரில் வந்து இருக்கிறதுக்கு கொஞ்சம் உடன்பாடு இல்லை. சரி பார்ப்பேங்க, நம்ம தலையெழுத்து என்ன எழுதியிருக்குதோ அது மாதிரி நடக்கட்டும். இதாங்க இந்த இடம் தாங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன அப்டேட்டு. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பை.